வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
அண்ணா, நீங்கள் கதலியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த கதலி வந்து நான் எழுத ஆரம்பிக்கும் போது நம்ம கடந்து வந்த பாதைகளில் நிறைய உரசல்கள் இருக்கும். அந்த உரசல்கள் வந்து எப்பவுமே நான் வந்து ஒரு பகையாக மாற்றிக்கிறதே கிடையாது. முடிந்த வரைக்கும் அதை வந்து அப்போதைக்கு வந்து அதை ஒன்று அவங்க அவங்களும் நாமளும் சமரசம் பண்ணிக்கா பண்ணிக்காட்டி கூட பரவாயில்ல, ஆனால் அந்த சமரசங்களை தாண்டி சண்டையிடாமல் சமரசமாக பிரிந்து கொள் கொள்வதற்குரிய யுக்தியை நான் வந்து பயன்படுத்த ஆரம்பித்தேன். காரணம் என்னென்னா, யாருமே நிரந்தரம் கிடையாது. ஒரு வேளை வந்து ஒரு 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 விஷயத்தில் வந்து உரசல் வந்து அந்த உரசலை தாங்கி கொண்டே போன மனிதர்களை பார்த்துருக்கோம். இறக்கும் தருவாயில நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அவனை கூப்பிட்டுட்டு வா, முப்பது வருஷமாக பேசாமல் இருப்பாங்க, அவனை நான் பார்க்கணும் போல இருக்கும்பாங்க. அப்போ ஆச்சரியமாக இருக்கும் கூட இருக்கிறவங்களுக்கு. இதே நீ வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷம் முன்னாடி பண்ணியிருந்தேன்னா நம்ம வந்து குடும்பமாக கல்யாணத்தை நடத்தியிருக்கலாம், பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கலாம், மாப்பிள்ளை எடுத்திருக்கலாம்.
ஆமாம்,
அன்னைக்கெல்லாம் விட்டுட்டு இப்போ சாக போகிற தருவாயில் வந்துட்டு நீ வந்து கூப்பிடுறியங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை தான் நான் வந்து ஒரு இந்த கதை இந்த கதையோட களமாக வச்சேன். ஒரு படுக்கையில் விழுந்த மனிதர் என்னவெல்லாம் யோசிப்பார், அவருடைய உணர்வு எப்படி இருக்கும், அவருடைய உள்ள ஓட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பதிவு பண்ணணும். அப்போ அவர் எதையெல்லாம் வந்து தவறு செய்ததாக உண்மையாக உணர்கிறார்.
உணர்ந்துடும்.
இப்போ நம்ம எப்படி வாழும் காலத்தில் என்ன பண்ணுவோம்னா, நம்மளே தவறு பண்ணணும்னு நினைத்தால் கூட நம்ம என்ன நினைப்போம்னா, அவனும் செஞ்சான் நான் செஞ்சேன்னு தான் நம்ம ஒரு அதை வந்து சரிக்கட்ட தான் பார்ப்போம்.
ஆமாம்,
நம்ம உண்மையிலேயே நம்ம நானும் தப்பு பண்ணியிருக்கேன், நான் தப்பு பண்ணனால தான் அவன் வந்து நம்ம ஒத்துக்கிறதே கிடையாது. ஸோ அதை வந்து ஒரு மனிதர் எப்போ ஒத்துக்கிறார் அப்படிங்கும்போது, ஒரு படுக்கையில் இருக்கும்போது அந்த அந்த இது ஒத்துக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கையாண்டு எனக்கு ஒரு முழு நாவலையும் எழுதினேன். எனக்கு இதில் பெருசாக எனக்கு எழுதி முடிக்கும் பொழுது சிறிய பயம் இருந்தது. ஏன்னா நம்ம வந்து சிறுகதைகளை கொடுத்த அழுத்தம் இதில் இருக்குமா இருக்காதா, அது வந்து வாசகர்களுக்கு போய் சேருமான்னு இருந்தது.
சரிம்மா,
கடவுள் கிருபையில் வந்து இந்த புத்தகத்தை வந்து டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியிட்டாங்க. அவங்க வெளியிட்டதே வந்து முதல் வெற்றியாக நான் பார்த்தேன். ஏன்னா அவங்க மிகப்பெரிய நிறுவனம். அவங்க வந்து சாதாரணமாக ப வெளியிடம் வெளியிடுவதில்லை அவங்க.
எல்லாத்தையும் வெளியிடுறது
அதனால் வந்து அதை வெளியிட்டதுக்கு பிறகு எனக்கு சந்தோஷம் இருந்தது. அதன் பிறகு வாசகர்கள்ட்ட போகும்போது வந்து அவங்க இன்னும் என்னை வந்து வித்தியாசமாக பார்த்தாங்க. காரணம் என்னென்னா, என்கிட்ட இருந்து வந்து இந்த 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 ஒரு எழுத்தை எதிர்பார்க்கல அவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடி எழுதின புத்தகத்தை தாண்டி உங்கள் எழுத்து மெருகேறிக்கிறதா சொன்னாங்க. அதைத்தான் நான் எப்பவுமே விரும்புறது. எங்கேயுமே வந்து சிவமணின்னு ஒருத்தன் வந்து இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு அடைமொழியாக தான் இருக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து புத்தகத்தில் வந்து நான் எழுதுனேங்கிற பேருக்காக தான் போடணும்னு நான் நினைக்கிறேனே தவிர, இந்த புத்தகத்தோட கருவும் புத்தகத்தோட எழுத்துக்களும் புத்தகத்தோட சாராம்சமும் போய் சேர்ந்தாவே எனக்கு போதும்.
அந்த புத்தகம் தான் பேசணும். நான்
அதுதான் நான் வந்து ஒரு ஒரு விஷயமாவே நினைக்கிறேன் நான். அந்த கதலி வந்து அந்த கதைக்களம் கொண்டது. கண்டிப்பாக படித்தா ஒரு நல்லது உணர்வை உணர முடியும்.
இப்போ இதை தொடர்ந்து ஒரு கேள்வி கேட்போம். சிவமணியோட மனசுல இருந்து படைப்புனா என்ன?
படைப்புனா என்னன்னா, ஒரு நூறு படைப்போ ஐநூறு படைப்போ ஆயிரம் படைப்போ நோக்கி ஓடக்கூடாது. படைக்கிற ஒவ்வொரு படைப்பும் அது எவ்வளோ தூரம் போய் மனசை தைக்குதுங்கிறது தான் விஷயம். நீங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் பேசின ஒரே, அவர் எழுதின ஒரே பாட்டு தான் மூணாயிரம் வருடங்களை கடந்திருக்கு கடந்திருக்கு.
இன்னும் நம்ம அதை தான் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஸோ அப்போ வந்து எழுதக்கூடிய எழுத்து எவ்வளோ உன்னதமானதுங்கிறதை வந்து உணர்ந்து எழுதுனாவே அதான் ஆகச்சிறந்த படைப்பு. இன்னைக்கு நிறைய புத்தகங்கள் வந்து மிகப்பெரிய ரீச் மக்களுக்கு சேருதுன்னா அந்த புத்தகத்தோட உன்னதம் வந்து மக்களை சேர்ந்ததுக்குன்னு தான் அர்த்தம். அதை நோக்கி தான் ஓடணும்னு நானும் வந்து ஆசைப்பட்றேன். அப்படிப்பட்ட படைப்பாக தான் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதில் அப்படிப்பட்ட படைப்பாக இருந்ததை தர ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த இன்னும் வாசிப்போட தன்மை வந்து இன்னும் அதிகரிக்கலாமோங்கிற எண்ணமும் எனக்கு.
இந்த காலகட்டத்தில் எதை தொலைத்தோம், எதை தேடி அலைகிறோம்?
நம்ம வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றா தொலைச்சிக்கிட்டு வரோம்னு தான் சொல்கிறோம். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் அதான் நினைக்கிறேன், ஒவ்வொன்றா தொலைச்சிட்டு வரோம். எப்படி சொல்கிறதுன்னா, இன்றைக்கி வந்து தாய் தந்தையர் தாய் தந்தையர்கள் கூட அருகில் இருக்க முடியாத ஒரு இடத்துல வந்து நம்ம வந்துட்டோம் இன்னைக்கு. இனி அடுத்த கட்டம் எப்படி போகும் அப்படின்னா, பிள்ளைகளுக்கும் குழந்தைகளையுமே தன்னோட வளர்ந்து கொண்டிருக்கிற குழந்தைகளையுமே நம்ம ஹாஸ்டலில் விடு விடு விடுதிகளில் விட்டு படிக்க வைக்கக்கூடிய சூழல்கள்லாம் வர ஆரம்பித்து விட்டன. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு இதையே நம்ம தொலைக்க ஆரம்பித்த பொழுது நம்மளை சார்ந்த எல்லா விஷயங்களும் நம்ம வந்து தொலைச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம் ஒவ்வொரு முறையும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம சாதாரணமாக சாப்பிட்ட ஒரு பழைய கஞ்சியவே இன்னைக்கு வந்து அது மிகப்பெரிய ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குன்னு ஒரு வீடியோ போடுற அளவுக்கு வந்துருச்சு. காரணம் என்னென்னா தொலைச்சிட்டோம்.
ஆமாம்.
கம்பு கேழ்வரகை பற்றிலாம் இன்றைக்கி பாடம் எடுக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. காரணம் என்னென்னா தொலைச்சிட்டோம். ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றா தொலைச்சிக்கிட்டு தான் வரோம். நம்ம ஒவ்வொன்றையும் விதைக்க வேண்டியிருக்கு. அன்பாக இருங்கன்னு சொல்கிறதையே இன்னைக்கு விதைக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த அந்த காலகட்டத்தில் இருக்கோம். ஏன்னு கேட்டால் இன்னைக்கு சமூகம் வந்து வேற எதையும் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ஓட்டம் வந்து எது வரைக்கும் போகுங்கிறது அவங்களே அவங்க அனுபவத்தை சார்ந்து தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம நிறைய தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து ஒரு பத்து மரத்தை உங்கள் வீட்டு ஒரு சாதாரண நிலத்துல போய் நீங்கள் விதைங்களேன், விதைச்சிட்டு வந்துடுங்க. அந்த விதையை வந்து நல்ல மரமாக ஆகுதுன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த தரிசு நிலமாகவே இருக்கணும்னாலும் அது உங்கள் கையில் தான் இருக்குது.
இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாமா? நம்ம வந்து நமக்காக வாழ்றத விட சமுதாயத்தோட ஓட்டத்துக்காக வாழ ஆரம்பிச்சிட்டோம்.
எப்பவுமே ஆமாம், எப்பவுமே நோக்கம் வந்து வாழ்கிற நோக்கம் வந்து பொது நலனாக இருந்தால் மட்டும்தான். பொது நலன்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்னா, it's not for social service. Social சர்வீஸே கிடையாது. பொது நலன்கிறது என்னென்னா, கரம் கொடுக்கறது, ஆறுதல் தருவது, அடிக்கடி இன்ட்ராக்ஷன் தொடர்பு கொள்வது, நல்ல மனிதர்களை போய் சந்திப்பது, அவங்களோட வந்து தொடர்புல இருப்பது, தொடர்ச்சியாக வந்து சில நல்லது கெட்டதில் கலந்து கொள்வது, இது எல்லாம் தான் பொது நலன்.
ம். ம்.
இந்த பொ
இந்த காலகட்டத்தில் நான் குறுக்கிட்டு மன்னிக்கணும், பாராட்டுங்கிறதே மக்களுக்கு மறந்து போச்சே.
அது அது வந்து இந்த இந்த நான் இப்போ சொ சொன்னேன் இல்லைங்களா இன்ட்ராக்ஷன்னு, இதோட தொடர்ச்சி தான் அது. இந்த உங்களுடைய
ஒரு ஒரு எளிய இது பாருங்களேன். இப்போ ஒரு பொதுவான கருத்து, இப்போ அண்ணனுக்கே பிறந்த நாள், அண்ணனோட எண் எனக்கு தெரியும், ஆனால் நான் அழைச்சி பேச மாட்டேன். அதுபோல் பகிரியில் ஒரு குறுஞ்செய்தி போடுவேன், சிவமணி அண்ணா வாழ்த்துக்கள். அப்படி இல்லைன்னா முகநூலில் போய் தேடி அதில் போய் சிவமணி அண்ணா வாழ்த்துக்கள். நம்ம மக்கள் பேசுகிறத குறைச்சிட்டோமோ? ஏன்னா எனக்கு எனக்கு அது தோண ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து நமக்கு என்ன தெரியும், பகிரியில் நம்மளால் அனுப்ப முடியுது. ஒரே ஒரு அழைப்பு எடுத்துட்டு சிவமணி அண்ணா இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ண்ணா, ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி வச்சா இந்த நெருக்கம் இன்னும் அதிகமாக இருக்குமோ?
இதை விட இன்னும் நெருக்கம் என்னன்னா, நீங்கள் அடிக்கடி பிறந்த நாள்னு தேவையில்லை, என்னைக்காச்சும் ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டு போனாவே அந்த நெருக்கம் அதிகமாகும். இது வாழ்த்து மட்டும் இல்லைங்க, வாழ்த்தை தாண்டி இன்னொரு இன்னொரு விஷயம் இருக்குது. தேடி மனிதர்களை தேடி போவதுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த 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 ஒரு முயற்சியை மட்டும் நம்ம ஒவ்வொருத்தரும் எடுத்தோம் அப்படின்னா எல்லார் மனசும் நீங்கள் இருக்கலாம். உங் எல்லார் மனசும் நீங்களும் இருக்கலாம், உங்கள் உங்கள் மனசுலையும் சில பேர் இருப்பாங்க. இன்ட்ராக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த அன்னைக்கு காலகட்டத்தில் அதெல்லாம் இருந்த போய் தான் மிகப்பெரிய விழாக்கள்லாம் கோலாகலமாக நடந்தது, நிறைய விஷயங்கள் நடந்தது. இன்னைக்கு அது எல்லாமே வந்து நடக்காமலும் போயிடுச்சு, எங்கேயோ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து இந்த இந்த பாராட்டுதுங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு அது வந்து அன்பின் பிரவாகம் தான். அது இது வந்து அன்பின் பிரவாகம் தான்.
ம்.
ஒருத்தவங்க பாராட்டல அப்படிங்கிறனால அவங்க அன்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ஆ.
ஆனால் அது வெளிப்படுத்த வெளிப்படுத்தினால் அது வந்து பெருகுங்கிறது தான் விஷயம்.
இன்னும் அது
இப்போ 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 நம்ம சாதாரண குழந்தைங்கள்ட்ட நம்ம வந்து ப படிக்கிற குழந்தைகள் என்ன பண்ணுறோம், நம்ம தப்பாக எழுதுனா கூட நான் சூப்பர்றான்னு சொல்கிறோமா இல்லையா?
ம்.
அதை தான் வந்து மற்றவர்களும் சொல்ல பழகலாம் நம்ம. அது ரொம்ப எளிது. அது இதனால யாருக்குமே எந்த ஒரு பின்விளைவும் வரப்போகிறதில்ல. இப்போ சாதாரணமாக செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம கடினப்படுத்தி கொண்டே போகிறோம். அதுதான் அதோட அதோட வடிகால் தான் முகநூலாக நான் பார்க்குறேன். அந்த முகநூலில் வாழ்த்துக்கள் போடுறத கூட விரும்பாத மனிதர்களும் இருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து தன்னை தன்னை சுருக்கிக்கிறதோ சுருக்கிக்கிறாங்க. அது தேவையில்லைங்கிறது தான் என்னோட கருத்து.
இந்த கவிதை, நம்ம கதை, சிறுகதை எதனாலும் இந்த எளிய நடைமுறையில் எழுதுறதுக்கு எப்படி உங்களுக்கு தோண ஆரம்பிச்சது? இது எப்படி உங்களுக்குள்ள அது? ஏன்னா எளிமையாக நீங்கள் சொல்றது எனக்கு எனக்கு கடந்தது. இப்போ நான் பெரிய தமிழ் புலமை பெற்றவன் கிடையாது. ஆனால் நமக்கு அதை வாசித்த உடனே அண்ணன் இதை தான் சொல்ல வராரு, இது நமக்கு புரியுது. இது எப்படி உங்களுக்கு தோண ஆரம்பிச்சது?
நான் வந்து கவிதைகள் முதல் முறை வாசிக்க தொடங்கிய காலத்தில் என்னால் சில கவிதைகளை உள்வாங்க முடியவில்லை. அதுக்கு காரணம் வந்து என்னோட என்னோட புலமையும் கூட வச்சுக்கலாம். என்னோட புலமையோ நான் வந்து நிறையா வாசிக்காத காரணம் கூட இருக்கலாம். ஆனால் அந்த அந்த காட்சி அமைப்புங்கிறதை வந்து நம்மளால் வந்து கொண்டு வர முடியாத பொழுது, அப்போ இது என்ன செய்தால் அந்த காட்சி அமைப்பை கொண்டு வர முடியும் அப்படின்னா, ஒரு எளிய வார்த்தைகளையே பயன்படுத்தி எப்படியெல்லாம் வந்து அதை அதை வந்து அதே உணர்வை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதில் வந்து நான் நான் நிறைய முயற்சிகள்லாம் எடுத்திருக்கேன். இப்போ காலையிலே கண் விழிச்சா கண்ணாத்தா பெத்த மக, செத்த நேரம் ஓய மாட்டா சிரித்தே என்ன சில்லாக்குறா. இது வந்து ஒரு கிராமத்து நடையில வந்த ஒரு கவிதை. கணவன் சொல்லுவார், இரவு பகல் உழைக்கும் ராசா, உறங்காமல் வாழும் ரோசா, கஞ்சி காய்ச்சி ஊற்றுவது கஷ்டம்னு சொல்லாதே, உன் கண்ணில் தண்ணி விழுந்தா என் என் நெஞ்சு குழி தாங்காது. ஸோ ஒரு கணவன் மனைவியோட அந்யோன்யத்தை எப்படி வெளிப்படுத்தணும்னு நான் நினைக்கும் போது நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு சாதாரண எளிய மொழியில சொன்னால் அதோட சாராம்சம் வந்து போய் சேரும். அப்போ நான் என்னையே நான் வாசகனாக வச்சுக்கிறேன் முதல்ல. இது எனக்கு புரியுதா, நான் சொல்கிற விஷயமே எனக்கு புரியுதா, அப்போ வந்து கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கும் புரியுங்கிற அந்த அந்த விதத்தோட இந்த ஒரு இதுதான் எனக்கு வருதுன்னு கூட வச்சுக்கோங்களேன்.
எனக்கு புரியும்.
இதை நான் வந்து முயற்சி பண்ணினேன். இது இதுவே இதுவே வந்து மக்களுக்கு, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் படைப்பு எழுதிவிட்டு எனக்குள்ளே இருக்கக்கூடாது, புரியவில்லைங்கிற கான்செப்டோட இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கும் புரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறத கேட்கறது தான் என்ன என்னோட சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன்.
சிவமணி அண்ணன் தனிமையில் ரொம்ப ரசிப்பது.
தனிமையில் நான் ரொம்ப ரசிக்கிறதுன்னா பெரும்பாலும் இயற்கை தான்.
ஓகே.
ஆமாம், இயற்கை தான். நான் வெளியில் வந்து சாதாரணமாக பயணம் செய்கிறதும், பயணத்தில் வரக்கூடிய அந்த காற்று, ஈவன் ஒரு கடற்கரைக்கு போகிறது தான் ரொம்ப எனக்கு பிடித்தமான விஷயம். நடக்கிறது ரொம்ப பிடிக்கும். நடந்து போகும்போது கேட்கக்கூடிய அந்த பறவைகளோட சத்தங்கள், அந்த சலசலப்புகள்லாம் வந்து நான் ரொம்ப ரசிக்க ஆசைப்படுவேன்.
இன்னொன்று, நான் உங்களை பின்தொடர்ந்து இசைஞானியை வந்து சிவமணி அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
இசைஞானியை பிடிக்காதவர்கள் யார் இருக்கா?
ஏன்னா நான் தொடர்ச்சியாக நான் பார்க்கும்போது இசைஞானியோட ஒரு எப்பவுமே அந்த இதுவாக இருந்தாலும் ஒரு அவரோட ஒரு முகநூலில் ஒரு ஒரு அவரோட புகைப்படமோ எதையோ வந்து மீதி எல்லாரும் பகிர்றதோட சிவமணி அண்ணன் அதுக்கு மேலே பயங்கர நாட்டமாக இருக்கிறது நான் பார்த்தேன்.
இல்லை, என்னை விட நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து எப்போவுமே காட்டுற அன்பை வந்து அதை வந்து எப்படின்னு நான் காட்டுற அன்பை வீச்சை வந்து அதிகமாக வெளிப்படுத்தணுங்கிற அவசியத்தை நான் வச்சுக்கிறது இல்லை எப்போவுமே. என்னோட அன்பு எப்பவுமே உன்னதமானதுன்னா அந்த உன்னதமானதை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும்னு தான் நான் எப்பவுமே ஆசைப்படுவோம். இசைஞானியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் அவர் அவருக்கு அவர்கிட்ட வரக்கூடிய சில விஷயங்களை தாண்டி அவர்கிட்ட இருக்கிற உன்னதம் ஒன்று இருக்குது, இசை சார்ந்த ஒரு உன்னதம் இருக்குது. அந்த உன்னதத்தை மட்டும் நம்ம கவனம் செலுத்தலாங்கிறது தான் என்னோட எண்ணமாக இருக்குது. ஒருவேளை வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு நகம் கடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது கெட்ட பழக்கமாகவே இருக்கட்டும், அது என்னோட பழக்கம். அது அதை என்னால் மாற்றிக்கவே முடியலன்னா நீங்கள் அதையே குறை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சிவமணி எப்பயும் வாயில கை வைப்பாருன்னு சொல்லிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
ஐயோ! அப்போ சிவமணியோட நல்லதை பற்றி நான் பேசவே மாட்டேன்.
பேசவே முடியாது. என்னை என்னோட என்னோட எதையுமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
பார்க்க முடியாது.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க என்ன உன்னதமான விஷயங்களை வந்து செய்கிறாங்களோ, அது யாராக வேணா இருக்கட்டும், இசைஞானி மட்டும் கிடையாது, யாராக வேணா இருக்கட்டும்.
தவறு செய்யாத மனிதர்கள் யார் தான் இருக்கிறாங்க?
ஆ அதனால் வந்து அதை அதை நான்
தவறை தவிர்த்து விட்டு நல்லதை மட்டும் எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
நல்லதை எடுத்ததை தாண்டி அது உன்னதமாக செய்கிறாங்க அவங்க. ஆ
அதுக்கு நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் அதுக்கு உண்மையா இருக்கிறாங்க. அது நல்லது.
உண்மையாக இருக்காங்க, உண்மையாக இருக்காங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஏன் அதை நம்ம த- நம்ம வந்து கொண்டாட கொண்டாடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான். அவருக்காகவும் நான் நிறைய கவிதைகள் எழுதி வச்சுருக்கேன். அது எதிர்காலத்தில் ஒரு வேலை புத்தகமாக கூட வரலாம்.
ஆ, நல்ல விஷயம். சிவமணி அண்ணன் தன்னை முன்னேற்றியரா யாரை வச்சுக்கிறாங்க? இப்போ தனக்கு ஒரு மென்டார்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நான் கவிதை எழுத போறேன்னா ஆஹ் இன்னொருத்தர் சாயல் இருக்கக்கூடாது, அதில் நான் முற்றிலும் மறுதளிக்கிறேன். யாரோட சாயல் நம்ம இருக்கக்கூடாது. ஆனால் நமக்கு ஒரு முன்னேற்றியர் இருப்பார்ல, இந்த இந்த நமக்கு இப்படி ஒன்று ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும், இந்த இவர் இவரை இவர் இவரோட அந்த அந்த இடத்துக்கு நம்ம பேர போயிட முடியுமா? இன்னும் நம்ம இன்னும் எவ்வளோ மக்களோட எப்படி பயணம் பண்ணலாம்? அதுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றியர் யாராவது இருக்கிறாங்களா?
நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னது மாதிரி ஒரு இல்லாமல் இருக்கும்போது இருக்கும் அருமையில தான் நம்ம உருவானவங்க. ஒரு பிரிவின் வழியிலையும் ஒரு பிரிவை பிரிவை சார்ந்த ஒரு விஷயத்தை நோக்கி தான் நம்ம வந்து அந்த என்னோட பயணமே ஆரம்பிச்சதுனால ஒரு இலக்கியவாதியை வைத்து நான் எழுத ஆரம்பிக்கல. எந்த ஒரு இலக்கியவாதியும் வந்து ரசித்து ருசிச்சுலாம் எழுத ஆரம்பிக்கல. பின் பிற்பாடு இப்பொழுது நான் வந்து நிறைய கவிதைகளை வந்து நான் வாசிக்கிறேன், அந்த பாடல்களை ரசிக்கிறேன், அந்த பாடல் வரிகளை வந்து ருசிக்கிறேன், எல்லாமே நடக்கிறது இப்பொழுது. ஆனால் நான் எழுத ஆரம்பித்த நேரத்தில் என்னோடய உணர்வுகளை எழுதி வைத்து விட்டு நான் அப்படியே அதை மடிச்சு மடித்து ஒரு புத்தகத்தில் வை என்னோடய நோட்லேயே வைத்துடுவேன். அந்த இதுலேயே பெரும்பாலும் அதை யாருக்கும் காணிச்சதும் கிடையாது. அது காரணம் என்னென்னா, என்னுடைய உணர்வு எப்படி இருந்ததுன்னா, இது என்னோட உணர்வு, அது இது என்னோட உணர்வை வந்து யாரும் கேள்வி கேட்டுற வேண்டானுங்கிற ஒரு எண்ணம் அன்னைக்கு இருந்தது.
சரி,
அதன் பிறகுதான் அனுபவங்கள் கிடைக்க கிடைக்க தான் அது தவறுங்கிறத உணர ஆரம்பிச்சதுக்கு பிறகு நான் வந்து எல்லாத்தையுமே இப்போ வந்து இப்போ எல்லாத்தோட புத்தகத்தையுமே நான் ரசிக்கிறேன், எல்லா புத்தகத்தையும் வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் எனக்கு எல்லாருமே வந்து எந்த புத்தகம் இப்போ வந்து ஒரு திரைப்படம் பார்க்கும்போது வந்து எந்த நடிகர் பிடிக்குங்கிறத விட எந்த திரைக்கதை என்னை பாதிக்குதோ அந்த படம் எல்லாம் பிடிக்கும். ஸோ எந்த படைப்பெல்லாம் என்னை பாதிக்குதோ அந்த படைப்பெல்லாம் பிடிக்கும்.
அது இல்லாம படைப்பாளி எல்லாருமே நமக்கு முன்னேற்றியர் தான்.
அந்த படை படைப்பாளிகளையும் படை அந்த படைப்பாளிகளையுமே எனக்கு பிடிக்கும். அது மாதிரி நான் அது மாதிரியான பாதைகளில் தான் நான் வந்திருக்கேன். ஒரு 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 விஷயத்தை உள்வாங்கி அந்த விஷயத்துலேருந்து அதை பிடிச்சி அந்த பாதையை ஏணி வச்சு நான் வரல. நான் ஏதோ எழுத ஆரம்பித்து என்னோட ஜேர்னி வந்து அப்படி தான் வந்தது. ஸோ அதனால் எல்லா உன்னதமான படைப்புகளையும் உன்னதமான படைப்பாளிகள் எல்லாத்தையுமே பிடிக்கும்.
சரிண்ணா, யாழின் இந்த புதிய பயணத்தை தொடக்கி வைத்த சிவமணி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இன்னும் நிறைய கதைக்கலாம், பொறுத்திருந்து. நன்றி.
நன்றி யாழ் குடும்பத்திற்கு. நான் பெரிய பெரிய சாதனையெல்லாம் நான் பண்ணலை, இருந்தாலும் இதை செய்ய வேண்டும் ஒரு ஆசைப்படும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கருத்துக்களையும் நம்ம எப்படியெல்லாம் வந்து இந்த விஷயங்களை கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோங்கிற செய்திகளையும் தெரிவித்தால் ஒருவேளை வந்து எனக்கே இது உற்சாகமாக இருக்குங்கிற ரீதியில தான் இந்த இதுக்கு இது இந்த கலந்து க இந்த கலந்துரையாடலை வச்சுருக்கோம்.
நேர்காணல்னு வச்சுக்கலாம், கலந்துரையாடல்னு வச்சுக்கலாம்.
இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.